ஷீத்தலேத்வம் ஜெகன்மாதா, ஷீத்தலேத்வம் ஜெகத்பிதா, ஷீத்தலேத்வம் ஜெகத்தாத்ரி, ஷீத்தலாயி நமோ நமக. ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். ஸ்ராவண சுக்ல சப்தமி சீதளா சப்தமி விரதமாக அனுஷ்டிக்கப்படுறது. அம்மனின் பல உருவங்கள்ல சீதலா தேவி என்னும் வடிவமும் ஒன்று. ஒரு சமயம் தேவர்களுக்கு அசுரர்கள் தொல்லை கொடுக்கணும்னு முடிவு பண்ற அசுர குருவான சுக்கராச்சாரியாரின் உதவியால தீய சக்திகளை ஏவினர். இதனால் கடுமையான வெப்பம் காரணமாக உடல்ல கொப்புளங்கள், கடும் ஜுரம், உடல் வலியுடன் தேவர்கள்லாம் சிரமப்படுறா. தேவர்களுடைய துயர் துடைக்க சிவனின் ஜட்டாமுடியிலிருந்த சந்திரனிடமிருந்தும் கங்கையிடமிருந்தும் பேரொளி ஒன்று அம்பாளாக தோன்றியது. இந்த அம்மனை சீதலா தேவி என்று அழைக்கப்படுகிறாள். ஆனால் இங்கு சொல்லப்படும் சீதளா சப்தமி விரதமானது சீதலா மாரியம்மனுக்கானதில்லை. இது ஸ்ராவண மகாத்மியத்தில் அனுஷ்டிக்கப்படும் சீதளா சப்தமி என்று சொல்லப்படுகிறது. இந்த அமாவாசை கழித்த சுக்ல பிரதமை தொடங்கி ஸ்ராவண மாசம் ஆரம்பமாறுது. பரமேஸ்வரனுக்கு பிரியமான மாதம் இந்த ஸ்ராவண மாசம். தர்மங்கள் நிறைந்த மாதம். இந்த ஸ்ராவண மாச மகாத்மியத்தை சாட்சாத் ஈஸ்வரனை சனத்குமார யோகீந்திரருக்கு சொல்வதாக அமைந்துள்ளது. சனத்குமாரர் கைலாசத்துல இருக்கக்கூடிய சங்கரன் மகாதேவன் பரமேஸ்வரன் கேட்கிறார், உங்களுக்கு பிரியமான மாதம் உண்டா, அது எது அப்படின்னு சொல்லுங்க, அந்த தர்மங்கள் பெருமையை எங்களுக்கு சொல்லி அருளணும்னு கேட்கிறார். சாட்சாத் ஈஸ்வரன் சனத்குமார யோகீந்திரர்ட்ட சொல்ல ஆரம்பிக்கிறார், எனக்கு மிக பிரியமான மாசம் ஸ்ராவண மாசம். அதுக்கு ஏன் ஸ்ராவண மாசம்னு பேரு? இந்த மகாத்மியம் கேட்க வேண்டியது மகிமை பொருந்தியது. இதை காது கொடுத்து கேட்டாலே அதற்கு பலன் கிடைக்குமாம், சித்தி கொடுக்கக்கூடியதாம். இந்த மகாத்மியத்தை கேட்கணும்ன்றதுனாலேயே இதற்கு ஸ்ராவணம்னு பேரு. கேட்ட மாத்திரத்திலேயே இது அனைவருக்கும் சித்தி கொடுக்கக்கூடியது, அதனாலேயே ஸ்ராவணம்னு பேரு. விசேஷமாக ஒரு காரணமும் உண்டு. இந்த மாசம் பௌர்ணமி ஸ்ரவண நட்சத்திரம், அதாவது திருவோணத்துடன் கூடி இருக்கிறதுனால இதற்கு ஸ்ராவணம்னு பேரு. இது தர்மங்கள் நிறைந்த மாதம். இந்த மாதத்தில் ஒவ்வொரு நாளும் விரதம், ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு திதியும் விரதம் நிறைந்தது. ஸ்ராவண சோமவாரமானது கார்த்திகை சோமவாரம் போன்று மிக விசேஷமானது. வடக்கே லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஸ்ராவண மாதத்தில் ஹரஹர மகாதேவா சிவசிவான்னு பரமேஸ்வரனை ஆராதிப்பார்கள். கோவில் சென்று வணங்கி வருவர். ஸ்ராவணம் அவ்வளவு விசேஷம், பரமேஸ்வரனுக்கு மிக பிடித்தமானது. செவ்வாய்க்கிழமை மங்களா கௌரி விரதம், அது செவ்வாய்க்கிழமையில நம்ம பார்க்கலாம். அடுத்து சுக்கிரவாரம் ஜீவந்திகா விரத மகிமை நம்ம பார்த்தோம். திருத்தியையில் ஸ்வர்ண கௌரி விரத மகிமை பார்த்தோம். சதுர்த்தியில் தூர்வா கணபதி சதுர்த்தி பார்த்தோம். பஞ்சமி நாக பஞ்சமி. அடுத்து இன்று சீதளா சப்தமி, நவமி குமாரி நவமி என்றும் திரையோதசி அனங்க திரையோதசியாக அனுஷ்டிக்கப்படுகிறது. ஸ்ராவண பூர்ணிமா ஆவணியாவிட்டம் மற்றும் ஹயக்ரீவ ஜெயந்தியாகவும், ஸ்ராவண கிருஷ்ணாஷ்டமி கிருஷ்ண ஜென்மாஷ்டமியாக இப்படி மகிமைகள் பொருந்தியது ஸ்ராவண மாசம். அதனால் இந்த மாசத்தின் மகிமையை சொல்லுங்கோன்னு கேட்க இந்த சீதளா சப்தமி விரத மகிமையை சொல்ற நம்ம கேட்கலாம். சீத்தலம் என்றால் குளிர்ச்சி என்று பொருள். இதற்கு ஏன் இந்த பொருள்ன்றதை நம்ம இந்த கதை முடிவுல தெரிந்து கொள்ளலாம். இந்த ஸ்ராவண மாசத்துல தேவதைகளை சுவரில் சித்திரங்களாகவே வரைந்திருப்பார். நம்ம பலர் வீடுகள்ல வரலட்சுமி ரூபத்தை சித்திரமாகவே வரைந்து பூஜிப்பதை பார்த்திருக்கலாம். அது போலவே இங்கும் இந்த சீதளா சப்தமிக்கு ஒரு ஓடை அல்லது குளம் வரைந்து அதில் ஏழு ஜலதேவதைகள் அரூபமாக, அவர்களுக்கு ரூபம் கிடையாதாம், அதனால் ஏழு பேர் இருப்பது போல லேசாக வரைய வேண்டுமா. ஒரு பெண் இரண்டு குழந்தைகளுடன் இருப்பது போல, மூன்று புருஷர்களுடன் இருப்பது போல, குதிரை சிவிகை பல்லக்கில் ஆட்கள் தூக்கி வருவது போல இந்த சித்திரம் அமைந்திருக்கும். இதற்கு ஒரு கதை உண்டு. அந்த கதை கேட்கும் போது இந்த சித்திரத்தின் அர்த்தமும் புரிந்து கொள்ளலாம். சீதலாயை நமக, சீதலா தேவியை நமக என்று அனைவரும் வேண்டிக் கொண்டு இந்த பதிவை கேட்போம். இதை கேட்பதாலேயே அனைவருக்கும் மங்களம் உண்டாகும், காரிய சித்தி உண்டாகும். பூஜை வழக்கம் இருப்போரே இதை செய்வர். மற்றவர்கள் இந்த தினத்தில் விரத கதை கேட்பதே விசேஷ பலன் தரும். இதற்கு விரதம் என்று பெரிதாக ஒன்றுமில்லை. ஜல தேவதைகளுக்கே பூஜை செய்வர். நைவேத்தியம் தயிர் சாதம் மற்றும் வெள்ளரிக்காய் இதை தானமாக ஏழு பேருக்கு கொடுக்க வேண்டும்னு சொல்லப்படுறது. இந்த விரதத்தின் மூலமும் இந்த விரத கதை கேட்பது மூலமாக என்ன பலன் கிடைத்தது அப்படின்றது இந்த கதையில நம்ம தெரிந்து கொள்ளலாம். சௌராஷ்டிர தேசத்துல சௌராஷ்டிரை சோமநாதம் சன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த சௌராஷ்டிர தேசத்துல குஜராத் பக்கம் இருக்கு. அங்க சோபனம்னு ஒரு ஊர். அங்க தனிக்கர் ஒருவர், பெரிய வியாபாரி, பெரும் பணக்காரர். அவருக்கு நல்ல தர்ம புத்தி உடையவர். அதனால் பூத்த தர்மம்னு சொல்வா இல்லையா, தனக்கு மட்டுமில்லாமல் உலகத்தில் உள்ள எல்லாருக்குமே சௌகரியமா இருக்கட்டும்னு குளம் வெட்டுவார்கள், பாலம் கட்டுதல், நந்தவனம் அமைத்தல், சாலைகள்ல இரு பக்கம் நிழல் தரும் மரங்களை நடுதல், இது போல இவர் என்ன செய்தார், பெரிய குளம் ஒன்று அமைத்தார். அந்த இடத்துல நீரே இல்லையாம். அதனால எல்லாரும் உபயோகம் பண்ணோம்னு ஒரு பெரிய ஏரி போன்று ஒன்று அமைத்தார். அங்க தண்ணீரே இல்லை. அந்த இடத்தில் குளம் அமைத்து பாதைகள் எல்லாம் அங்கு அமைத்து மாடுகள்லாம் குடிக்கிறதுக்கு வாக்காக சரிவாக ஒரு பக்கத்துல கட்டி சுத்தி தோப்புகள், பழம் கொடுக்கும் மரங்கள், பூக்கள் இதிலெல்லாம் அமைத்து மனிதர்கள்லாம் ஓய்வெடுக்க இடமும் அமைத்து எல்லாவற்றையுமே ரொம்ப நல்ல மனசோடு செஞ்சார். ஆனா அவர் அங்க குளம் வெட்டி அதுல ஒரு சொட்டு தண்ணி கூட இல்ல. அப்படி கட்டாந்தரையா இருக்கே, தண்ணி ஒரு பொட்டு கூட தண்ணி இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டு இருக்கிற போது ஒரு அதிசயம் ஒன்று நடந்தது. அவருக்கு ஒரு கனவு வந்தது. அதுல ஜல தேவதைகள்லாம் வந்து இப்படி சொல்றா, என்ன அப்படின்னா, ஏ தனிகா, நீ எல்லோருக்கும் நல்லது செய்யணும்ன்ற எண்ணத்துலதான் இங்க ஒரு குளம் தோண்டி இருக்க. ஆனா அதுல ஒரு துளி கூட தண்ணி இல்ல. நீ வருத்தப்படாத, அவசியம் அதுல நீர் நிறையும். ஆனா அதுக்கு நீ ஒண்ணு செய்யணும், எங்களுக்கு ஏதானும் நீ ஒண்ணு கொடுக்கணும், அதானும் பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது. நீ உன்னோட பௌத்திரனை எனக்கு கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கிறது. இது தேவ பரீட்சை. கதையை முழுமையா கேட்கிற போது உங்களுக்கும் புரியும். ஹரிச்சந்திரன் கதையில கூட நீண்ட நாள் கழிச்சு வருணன் பிரசாதத்தினால லோகிதாசன் பிறந்திருப்பான். அந்த குழந்தைய எனக்கு பலி கொடுன்னு வருணன் கேட்டதாகவும் அதுக்கு அவர் இழுத்தடிச்சுட்டே இருப்பார். பின் வருணனுடைய சாபம் ஏற்படும், அதற்காக சுனக்ஷேபன் வாங்கி யாகம் செய்வார்னு ஹரிச்சந்திர உபாக்கியானத்துல வரும். சரி, நம்ம இந்த கதைக்கு வரலாம். ஜல தேவதைகள்லாம் சொல்றது, இங்க குளத்துல தண்ணீர் நிறையும், ஆனா உங்களுக்கு உன்னுடைய பேரனை பலி கொடுக்கணும்னு சொல்றது. இப்படி ஒரு விசித்திரமான கனவு வந்த உடனே அவர் திடுக்கிட்டு எழுந்துக்கிறார். உடனே அவர் என்ன பண்றார், தன்னுடைய பிள்ளையை கூப்பிட்டு, அவர் பேர் திரவிணன், அவரும் தர்ம புத்தி உடையவர், தர்மிஷ்டர். அப்பா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும், எனக்கு பெரிய ஒரு ஸ்வப்னம் ஒண்ணு வந்தது, நேரத்தையும் பணத்தையும் செலவு பண்ணி இப்படி பெரிய குளம் வெட்டியிருக்கோமே, அதுல கொஞ்சம் கூட தண்ணீர் இல்லையேன்னு வருத்தப்பட்டிருந்தேன். அப்போ ஜல தேவதைகள்லாம் வந்து எனக்கு கனவுல ஒரு பலி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு அந்த கனவை பிள்ளைகிட்டயே சொல்றார். மூத்த பிள்ளை அவர். அப்பா அதுக்கு என்னப்பா, இதுக்கு போய் இப்படி விசாரப்படுவாளா? பிள்ளை வேண்டும்னா அந்த தெய்வ அனுகிரகத்தில் நமக்கு கிடைக்கும்பா. ஆனா இப்படி ஜலமே இல்லாத இடத்துல ஒரு குளத்தை தோண்டி எல்லாருக்கும் உபகாரம் செய்வது இதுதான்ப்பா தர்மம், இதுதான் நிரந்தரம், இதுதான் நம்ம கூட வரக்கூடியது, இது தெய்வாதீனம். அந்த ஜல தேவதைகளே இப்படி சொல்லியிருக்கு அப்படின்னா அதுக்கு மதிப்பே கிடையாது, அதுல கிடைக்கக்கூடிய லாபமானது அதிகம், அபாரமானது, இது எல்லாருக்குமே கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒரு வழி இருக்கு சொல்றேன், ஆனா அதை நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா எனக்கு தான் ஒரு பிள்ளை சீதாம்சுன்னு இருக்கான். சீதாம்சுனா குளிர்ந்த கிரணங்கள் உடையவரா, அதான சந்திரன் அப்படின்னு அர்த்தமாமா. அடுத்த பிள்ளை சண்டாம்சு, உக்ரமான கிரணங்கள் உடையவர் சூரியன் அப்படின்னு அர்த்தமாமா. சூரியன் சந்திரன் வைக்காம சீதாம்சு சண்டாம்சுன்னு பெயர் வைத்துள்ளனர். மூத்தவனான சீதாம்சுவை நாம ஜலதேவதைகளுக்கு சமர்ப்பணம் பண்ணலாம், அதற்கு கிடைக்கக்கூடிய பலனும் அதிகமப்பா. ஆனா அவன் அம்மாக்கு தெரியக்கூடாது, அவள் இப்போ கர்ப்பவதியா இருக்கா, போற போது இளையவன் சண்டாம்சுவ அவ பிரிய மாட்டா, அவனை அழைச்சின்னு அவ போறா, அவ போன உடனே நாம இதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அப்பாட்ட சொல்ல, அவ அப்பா ஆகா தர்மத்துக்காக தன்னோட பிள்ளை தன்னோட மகன்னு பாராம இப்படி தேவதைகளுக்காக சமர்ப்பிக்கணும்னு நினைக்கிறானே அப்படின்னு சொல்லி அவனை கொண்டாடுறார். அப்போ அந்த தனதனுடைய மாட்டுப்பெண் மருமகள், அவள் பெயர் சுசீலா, அவ பெரிய இடத்து பெண். அவளோட வீட்டுல இருந்து அவளை அழைச்சின்னு போறதுக்கு ஆட்களோட பல்லக்கெல்லாம் வருது. அவளும் நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி, சரிம்மா நீ நல்லபடியா போயிட்டு வா, மூத்த பிள்ளை வளர்ந்துட்டான், அவன் இங்கேயே இருக்கட்டும், சின்னவன் உன்னை விட்டு பிரிய மாட்டான், நீ அழைச்சின்னு போன்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்கிறான். அவளும் அங்க மாமனாருக்கு நமஸ்காரம் பண்ணி கணவன்கிட்ட சொல்லிட்டு அங்க இருந்து புறப்படுறா. அப்போ ஒரு நாள் தனதனும் அவனுடைய பிள்ளை திரவிதனும் பூராட நட்சத்திரமே ஜலதேவதைக்கு உரியதுன்னு சொல்லப்படுது. அந்த நாளை தேர்ந்தெடுத்து பேரப்பிள்ளை சீதாம்சுக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பாட்டி புது வஸ்திரம் அணிவித்து அலங்காரம் எல்லாம் செய்து அப்பாவும் பிள்ளையும் குழந்தைய அழைச்சின்னு போய் அந்த குளத்துக்கு போய் ஜலதேவதைகள்லாம் திருப்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லி அந்த குளத்துக்கு அருகில் அவனை விட்டுட்டு வந்துடுறா. விட்டு அந்த நேரத்தையே ஒரு பெரும் அதிசயம் ஒண்ணு நடக்கிறது. அந்த க்ஷண நேரத்துல அவர்கள் பார்த்துட்டே இருக்கிற போது ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாத அந்த ஏரி அவர்கள் கண் எதிரிலேயே நிரம்ப ஆரம்பிக்கிறது. இது தெய்வ சத்தியம். அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஒரு பக்கம், ஒரு பக்கம் துக்கம். அதான சொல் பிரகாரம் குழந்தைய இங்கேயே இருன்னு சொல்லிட்டு உட்கார வச்சிடுறா. அது ரொம்ப சோகம் துக்கம். அப்படி சொன்னபடி சத்தியமாக உடனேயே ஏரி நிரம்பிடுறது, அதுல சந்தோஷம். அந்த நேரத்துல திரவிணனுடைய மனைவி சுசீலாவுக்கு மூன்றாவதாக பிள்ளை குழந்தைய பிறக்கிறது. மூணு மாசம் கழிஞ்சது. எனக்கு என்னுடைய மூத்த பிள்ளைய பார்க்கணும், என்னுடைய கணவரும் எனக்கா காத்துருப்பா, நான் தான் போய் எல்லா வேலைகளும் செய்யணும், எல்லாத்தையும் பார்க்கணும்னு சொல்லிட்டு வீட்டுல இருந்து இந்த மூணு மாசமான குழந்தையும் இந்த ரெண்டாவது குழந்தை சண்டாம்சம் அழைச்சிட்டு பல்லக்குல திரும்பி வரா. இப்போ கார்லாம் போல, அப்ப பல்லக்கு போல இருக்கு. அதை தூக்கி கொண்டு ஆட்கள் எல்லாருமோட சேர்ந்து வரா. இவோ வர வழியில இந்த குளத்தை பாக்குறா. ஆஹா, என்னுடைய மாமனார் எல்லாருக்கும் தண்ணீர் கிடைக்கணும்னு எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஜலாசயத்தை அமைச்சார், போட்டு தண்ணி கூட இல்லையேன்னு நினைச்சேனே, இப்போ பார்த்தா ஏரி முழுக்க ஜலம் நிரம்பி இருக்கேன்னு அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். உடனே பல்லக்க நிறுத்திட்டு அந்த குளத்துல அவ ஸ்நானம் செய்யறதுக்காக போறா. ஆஹா, எவ்வளவு கஷ்டப்பட்டா என்னுடைய மாமனார், பட்ட கஷ்டம் வீணாகல, தண்ணி வந்து எல்லாருக்கும் உபயோகமா இருக்குன்னு சந்தோஷப்பட்டு அங்க ஸ்நானம் பண்றா. அன்னைக்கு பார்த்தா ஸ்ராவணத்து சுக்லபக்ஷ சப்தமி, சீதளா சப்தமி.
அந்த சுஷீலா எப்பவுமே சீதளா சப்தமி அனுஷ்டானம் செய்பவள். இன்னைக்கு சீதளா சப்தமி ஆச்சேன்னு அங்கேயே ஸ்நானம் செய்யலான்ட்டு குளித்து அந்த ஜல தேவதைகளுக்கு நைவேத்தியம் பண்ணணும்னு தான் எடுத்துன்னு வந்த பொருட்கள்லயே வச்சு அன்னம் வைத்து தயிர் சாதம் செய்து அத்துடன் வெள்ளரி பழம் நைவேத்தியம் செய்து அங்குள்ள பிராமணர்களுக்கு அதை வாயன தானமாக கொடுத்து அங்க வந்த எல்லோரோடையும் சேர்ந்து தானும் அதை பிரசாதமா எடுத்துக்கிறா. அங்க இருந்து ஒரு எட்டு மைல் தூரத்துல அவர்களுடைய அந்த சோபனம்ன்ற கிராமம் இருக்கு. அவ பூஜையெல்லாம் முடிச்சு நமஸ்காரம் பண்ணி எல்லாரையும் திருப்தி செஞ்சுட்டு பல்லக்குல ஏறிக்கிறா. அப்போ ஜல தேவதைகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறா. என்ன அப்படின்னா, இவளுடைய மாமனாரும் கணவனும் குழந்தை சீதாம்சுவ தேவதைகளுக்கு சமர்ப்பணம் செஞ்சுட்டு அதனால ஒரு பெரிய புண்ணியத்தை திரட்டின்னு இருக்கா. இங்கேயோ மருமகளான இவளோ சீதளா சப்தமி விரதத்தை அனுஷ்டானம் பண்ணி தயிர் சாதம் வெள்ளரி பழத்தெல்லாம் நைவேத்தியம் பண்ணி தானம் கொடுத்திருக்கா. இப்படி ஜல தேவதைகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் தங்களுக்குள்ள பேசிக்கிறது. இவ ரொம்ப பக்தியோட நம்ம ஆராதனை பண்ணியிருக்கா, இவளுக்கு நாம என்ன வரம் கொடுக்கலாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்படி விரதம் அனுஷ்டிப்போருக்கு நம்ம குழந்தை இல்லாதோருக்கு பிள்ளை வரம் கொடுக்கலாம், இல்ல யாருக்கு என்ன வேணுமோ கொடுக்கலாம். இவளுக்கோ குழந்தை பிறந்தாச்சு, இவளுக்கு தெரியாது நமக்கு இவளோட மூத்த பிள்ளைய கொடுத்துட்டு தான் இங்க ஜலம் நிறைஞ்சிருக்கு அப்படின்றது இவளுக்கு தெரியாது. தெரிஞ்சா இவ ரொம்ப வருத்தப்படுவா. அதனால நம்முடைய சந்தோஷத்துக்கு இவளுக்கு என்ன கொடுக்கலாம்னு சொல்லிட்டு, ஒரு தாய்க்கு எப்போதும் புத்திர சோகம் ஏற்படவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி அவளோட குழந்தையே நம்ம அவள்கிட்ட திரும்பி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி, அவர்கள் ஜல தேவதைகள் இல்லையா, அவர்களுக்கு சர்வ சித்தியும் உண்டு இல்லையா, அதனால அந்த குழந்தைய இங்க விட்டுட்டு போனாலே அந்த சீதாம்சு அந்த குழந்தைய தூங்கின்னு இருக்கிற குழந்தைய எழுப்பி விடுறாப்புல. எழுப்பி விட்டு, இங்க பாருமா உங்க அம்மா அங்க போறா பாரு, ஓடி போய் அம்மாட்ட போய் உட்காந்துக்கோ, ஆத்துக்கு போ அப்படின்னு சொல்லி அவனை அனுப்பி வச்சுடுறா. அதுக்கு அழகா அலங்காரம் பண்ணி அவ அம்மாட்ட அந்த குழந்தைய அனுப்பி விடுறா. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தை கத்திண்டே குளத்துல இருந்து ஓடி வருது. அவ அம்மாக்கு குழந்தை சத்தம் கேட்டு, நிறுத்துங்கோ நிறுத்துங்கோ, குழந்தை கூப்பிடுற சத்தம் கேட்கிறது அப்படின்னு சொல்லி அவ சொல்ல பல்லக்க அந்த ஆட்கள்லாம் நிறுத்துறா. பார்த்தா மூத்த பிள்ளை சீதாம்சு ஓடி வந்து அவளை அணைச்சுக்கிறான். அவளும் வாரி அணைச்சுட்டு உச்சி முகர்றா. திரும்பி அந்த அந்த பாக்குறா, ஏதுடா இங்க ஜன நடமாட்டமே இல்லையே, எப்படி நீ ஓடி வர, இங்க உனக்கு பயமே இல்லையா, நீங்க தனியா வர அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட கேட்கிறா. அது அம்மா அம்மாங்கிறது அவளு அந்த குழந்தைக்கு எதுவுமே சொல்ல தெரியல. ரெண்டு பேருமே சந்தோஷம் அவர்களுக்கு. யாரானும் திருட்டு பசங்க அழிச்சுன்னு போயிருந்தா நகை நட்டுன்னு போட்டு இந்த குழந்தை அலங்காரத்தோட இருக்க, சோ திருடுறமா இப்படி விட மாட்டா, சரி வேற ஏதானும் துர்தேவதை அழிச்சுன்னு போயிருந்தா என்ன பண்றது அப்படின்னு அவளுக்கு ஒரே விசாரம். அப்படியே நினைச்சுட்டு ஊருக்கு வந்து சேர்ந்துடுறா. அங்க உள்ள மக்கள்லாம் எஜமா அம்மா வந்தாச்சு அப்படின்னு சொல்றா. அவளோட புருஷனுக்கும் மாமனாருக்கும் இங்க உள்ளுக்குள்ள நடுங்கிறது. ஐயோ மூத்த பிள்ளை எங்கன்னு சொல்லி கேட்டா என்ன பதில் சொல்றது அப்படின்னு நடுக்கம். அப்போ அவ மூணு குழந்தைகளோட சேர்ந்து வர அதை பார்த்து இவர்களுக்கு பிரமிப்பு, ஆச்சரியம். ஒரு பிள்ளைய அழிச்சுன்னு போனா இன்னொரு பிள்ளைய அழிச்சுன்னு வருவா, மாசமா தானே இருந்தாவோ கர்ப்பிணியா தானே இருந்தா, இன்னொரு பிள்ளைய அழிச்சுன்னு வருவான்னு பார்த்தா மூத்த பிள்ளையும் சேர்த்து அழிச்சுன்னு மூணு குழந்தைகளோட வந்திருக்காளே அப்படின்னு அவளை பார்த்த உடனே அவர்களுக்கு ஆச்சரியம், சந்தோஷம். அம்மா நீ மகா புண்ணியவதி, பரம பதிவிரத்தை, இந்த குலத்துக்கே நீ ரக்ஷா தெய்வமா இருந்துட்டு இருக்கம்மா. அம்மா என்ன விரதம் அனுஷ்டானம் பண்ணியோ தெரியல, பரம புண்ணியவதி அப்படின்னு மாமனார் அவளை கொண்டாடுறார். அம்மா, இந்த குழந்தைய நாங்க ஜலதேவதைக்கு கொடுத்து ரெண்டு மாசமாச்சு, இருந்தாலும் நீ அதை மீட்டு எடுத்துன்னு வந்திருக்கியே, ஒரு குழந்தையோட போன மூணு குழந்தையோட வந்திருக்க. நம்ம விறகு வெட்டி கதை கேட்டிருக்கலாம் இல்லையா? ஒருவன் இரும்பு கோடாரினால மரம் வெட்டின்னு இருக்கான். அவனுடைய கோடாரி பக்கத்துல இருந்த குளத்துல போய் விழுந்துடுறது. அது ஒண்ணுதான் அவனுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக ஜீவனத்துக்கு இருந்தது. அதையும் அவன் எழுந்தோன்னு ரொம்ப வருத்தத்துல தேடுறான், அது கிடைக்கவே இல்லை. அந்த நேரத்துல அவனுடைய குணத்தை பரீட்சிக்கிறதுக்கு பக்கத்துல இருந்த அந்த குளத்துல இருந்து ஜலதேவதைகள்லாம் வந்து, அப்பா என்ன தேடின்னு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் என்னுடைய கோடாரியை இந்த குளத்துல விழுந்துருத்தோ அதை தான் தேடினேன், கிடைக்கல, அது இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே கிடையாது அப்படின்னு சொல்றான். உடனே இரு இரு நான் தேடி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தண்ணீர்ல மூழ்கி ஒரு தங்க கோடாரியை காமிச்சு, இதுதானே உன்னோடது, இதோ இந்தா இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்ல, இல்ல இல்ல இது என்னோடது இல்ல அப்படின்னு சொல்றான். ஒரு வெள்ளி கோடாரியை காமிச்சு இதுதானே அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல இல்ல இது என்னோடது இல்லைன்னு சொல்ல, அவனுக்கு தங்கத்துக்கும் வெள்ளிக்கும் மதிப்பு தெரியாதவனோ, அப்படி இல்லைன்னா தூய்மையான ஸ்வபாவம் உடையவனா, தூய்மையான மனம் கொண்டவனாக இருக்கலாம், இல்லைன்னா நாணயம் உள்ளவனோ தெரியல. அந்த ஜலதேவதை ரொம்ப சந்தோஷப்படுது, நீ உண்மையே சொன்னப்பா அப்படின்னு சொல்லி மன மகிழ்ச்சியில இரும்பு கோடாரியுடன் தங்க கோடாரி வெள்ளி கோடாரின்னு மூணு கோடாரியும் கிடைச்சிருக்கு. எப்படி ஒரு கதை நம்ம படிச்சிருப்போம், கேட்டிருப்போம். எப்படி ஒண்ணு போய் மூணு கிடைச்சது இல்லையா, அது போல ஒரு குழந்தையோட போய் மூணு குழந்தையோட வந்திருக்கியே, நீ இந்த குளத்தையே காத்து ரட்சணம் பண்ணிருக்கமா, அப்படி கொண்டாடுறதுனே தெரியலன்னு அவளுடைய கணவனும் மாமனாரும் அவளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறா. அப்பா இன்னைக்கு சீதளா சப்தமி இல்லையா, வரப்போது நீங்க ஸ்தாபிச்ச குளத்தை பார்த்தேன், அதுல ஜலம் நிறைஞ்சு இருந்தது, அதனால அதுல ஸ்நானம் பண்ணி தத்யோன்னமும் வெள்ளரி பழமும் ஜலதேவதைக்கெல்லாம் நைவேத்தியம் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டு வரேன். அப்போதான் ஒரு அதிசயம் நடந்தது, குளத்துல இருந்து நம்ம குழந்தை ஓடி வரா, அதுக்கு எனக்கு இது வரைக்கும் காரணமே தெரியல அப்படின்னு சொல்ல, உடனே அவளும் கனவுல நடந்ததையும் அந்த ஜலதேவத்தை கேட்டதையும் இவர்கள் அந்த குழந்தைய அங்க கொண்டு கொடுத்ததையும் சொல்லி பின் இப்போ நடந்ததையும் சொல்றா. அப்பாவோ பிள்ளையோ மருமகளோ ஒருவருக்கொருவர் தர்மத்துல குறைந்தவர்கள் இல்லை. பணம் நிறைய இருப்பவருக்கு குணம் குறைவா இருக்கும், ஆனா பணமும் குணமும் சேர்ந்தார் போல இவர்கள் மூவர்ட்டையுமே இருந்தது. அதனால அவர்கள் பரம சௌக்கியத்துடன் வாழ்ந்தார்கள். இப்படி கதையை சாக்ஷாத் பரமேஸ்வரன் சனத்குமார யோகீந்திரருக்கு சொல்றார். இது மாரியம்மனுக்கு உண்டானது அல்ல. இதுல தயிரை நம் கொடுக்கிறா இல்லையா, அந்த தயிரானது குளிர்ச்சி நிறைந்தது, வெள்ளரி குளிர்ச்சி உடையது, ஜலம் குளிர்ச்சியானது, அதனால இதற்கு சீதளா சப்தமின்னு பேர் வந்ததுன்னு சொல்லப்படுறது. இப்படி சுவாமி கதையை சொல்லி முடிக்கிறார். இதற்கு விரதம்னு பெரிசாக கிடையாது. தயிர் சாதமும் வெள்ளரி பழம் அல்லது வெள்ளரிக்காய் நைவேத்தியம் செய்து அதை ஏழு பேருக்கு தானமாக கொடுத்து அதையே நாமளும் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதை செய்வதால் நீருக்கு ஜலத்துக்கு பற்றாக்குறையே வராது, எங்கும் எல்லாம் நிறைந்து இருக்கும், எல்லோரும் மகிழ்ச்சியுடன் பரம மங்களமும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த ஆடி மாதத்தில் நாம் அன்னை சீதலா தேவியையும் வணங்கி கடும் நோய்களிலிருந்தும் நிவாரணமும் ஆரோக்கியமும் தரும் சீதளாஷ்டகம் சொல்லலாம்.
श्री शीतलाष्टकम्। अस्य श्री शीतलास्तोत्रस्य महादेव ऋषिः, अनुष्टुप् छन्दः, शीतला देवता, लक्ष्मीर्बीजं, भवानी शक्तिः, सर्वविस्फोटकनिवृत्त्यर्थे जपे विनियोगः।
ईश्वर उवाच। वन्देऽहं शीतलां देवीं रासभस्तां दिगम्बरां मार्जनीकलशोपेतां शूर्पालङ्कृतमस्तकां वन्देऽहं शीतलां देवीं सर्वरोगभयापहां यामासाद्य निवर्तेत विस्फोटकभयं महत्। शीतले शीतले चेति यो ब्रूयाद्दाहपीडितः विस्फोटकभयं घोरं क्षिप्रं तस्य प्रणश्यति। यस्त्वामुदकमध्ये तु ध्यात्वा सम्पूजयेन्नरः विस्फोटकभयं घोरं गृहे तस्य न जायते। शीतले ज्वरदग्धस्य पूतिगन्धयुतस्य च प्रणष्टचक्षुषः पुंसः त्वामाहुर्जीवनौषधम्। शीतले तनुजान् रोगान् नृणां हरसि दुस्त्यजान् विस्फोटकविदीर्णानां त्वमेकामृतवर्षिणी। गलगण्डग्रहारोगा ये चान्ये दारुणा नृणां त्वदनुध्यानमात्रेण शीतले यान्ति संक्षयम्। न मन्त्रो नौषधं तस्य पापरोगस्य विद्यते त्वामेकां शीतले दात्रीं नान्यां पश्यामि देवताम्। मृणालतन्तुसदृशीं नाभिहृन्मध्य संस्थितां यस्त्वां सञ्चिन्तयेद्देवी तस्य मृत्युर्न जायते। अष्टकं शीतला देव्या यो नरः प्रपठेत् सदा विस्फोटकभयं घोरं गृहे तस्य न जायते। श्रोतव्यं पठितव्यं च श्रद्धा भक्तिसमन्वितैः उपसर्गविनाशाय परं स्वस्त्ययनं महत्। शीतले त्वं जगन्माता शीतले त्वं जगत्पिता शीतले त्वं जगद्दात्री शीतलायै नमो नमः। शीतले त्वं जगन्माता शीतले त्वं जगत्पिता शीतले त्वं जगद्दात्री शीतलायै नमो नमः। शीतले त्वं जगन्माता शीतले त्वं जगत्पिता शीतले त्वं जगद्दात्री शीतलायै नमो नमः। रासभो गर्दभश्चैव करो वैशाखनन्दनः शीतलावाहनश्चैव दुर्वाकन्दनिकृन्तनः। एतानि करनामानि शीतलाग्रे तु यः पठेत् तस्य गेहे शिशूनां च शीतलारुङ् न जायते। शीतलाष्टकमे वेदं न देयं यस्य कस्यचित् दातव्यं च सदा तस्मै श्रद्धा भक्तियुताय वै। इति श्रीस्कान्दपुराणे शीतलाष्टकं सम्पूर्णम्।